அனைவருக்கும் வணக்கம். கல்வி, செல்வம், உடல் பலம் இந்த மூன்றும் கிடைப்பதற்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றுமே நமக்கு கிடச்சிச்சின்னா நிச்சயம் வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைவோம். வாழ்க்கையில் தோல்விகள் மட்டுமே வருது, வெற்றிகள் வரமாட்டுது அப்படின்றவங்க இந்த மகேஸ்வரி மந்திரத்தை நீங்கள் தினமுமே உச்சரித்து வரலாம். அங்கே வீட்டு பக்கத்தில் அங்கால பரமேஸ்வரி கோயில் இருந்தால் அந்த கோயிலில் காலையில் அல்லது மாலை நேரத்தில் போய் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஒரு எலுமிச்சை தீபத்தில் நெய் ஊற்றி தீபமேற்றுங்க. ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்த மாகீலம் தேகி தேகி மே பரமேஸ்வரி. இதை 108 தடவை நீங்கள் சொல்லிட்டு வரணும். இந்த மாதிரி சொல்கிறனால உங்களுக்கு அனைத்து பலன்களையும் நிச்சயம் நீங்கள் பெறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.